சின்ன பட்ஜெட்டில் வந்து இடங்கள் தேடுறாங்க. ஒரு சின்னதாக இடம் வாங்கி வந்து ஒரு வீடு கட்டணும் அப்படிங்கிற ஆசை வந்து நிறைய பேருக்கு இருக்குது. இந்த சைட்டில் ஒரு அறநூறு ஸ்கொயர் ஃபீட்டில் வந்து ஒருத்தங்க வந்து இடம் வாங்குறாங்கன்னாக்கி அவங்க வந்து அவங்க கையில் வந்து எவ்வளோ அமௌண்ட்டு வச்சுருக்கணும், நீங்கள் பேலன்ஸ் வந்து எவ்வளோ அமௌண்ட் வந்து லோன் அரேஞ்ச் பண்ணி கொடுப்பீங்க? சைட்லையும் சைட்டு போட்டிருக்காங்க, இங்கே ரைட் சைட்லையும் சைட் போட்டிருக்காங்க, ஆன் ரோட்டோட இருக்குது.
ஆமாம் சார்.
அங்கெல்லாம் விட்டுட்டு இங்கே வந்து எதுக்காக வாங்கணும்?
கேளம்பாக்கத்துலேருந்து ஜஸ்ட் ஒன் கிலோமீட்டர் இருக்குது சார். ஆன் ரோட்லேருந்து இரநூறு மீட்டர் இருக்குது.
ம் ம்
இங்கேருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சூப்பர் மார்க்கெட் எதாக இருந்தாலும் சரி நீங்கள் நடந்தே போயிடலாம். இது லேட்டஸ்ட் அப்ரூவ்டு வேறு. ஒரு அஞ்சாறு வருஷத்துக்கு முன்னாடி நாவலூர் பார்த்தீங்கன்னா இதே மாதிரி தான் இருந்துச்சு. இப்போ இந்த இடம் பார்த்தீங்கன்னா ஃப்யூச்சர் அப்ரிசியேஷன் ஸ்டேட் ஹைவே வேறு. இங்கே நல்ல டெவலப்மெண்ட் வந்து இங்கே நல்லாவே ஃப்யூச்சரில் வந்து இங்கே நல்லாவே டெவலப்மெண்ட் இருக்கும் சார்.
ம்
Chennai O M R சாலையில இருக்கிற கேளம்பாக்கத்துல வீட்டு மனையோ அல்லது தனி வீடோ தேடிட்டு இருக்கீங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு தான். இன்னைக்கு ஷோல நாம பார்க்க போகிற ADITI HOUSING நிறுவனத்தோட அக்னி என்க்ளேவ் கேட்டட் கம்யூனிட்டி மனைப்பிரிவு எக்ஸாக்டா கேளம்பாக்கத்துல தான் லொகேட் ஆகி இருக்கு. கேளம்பாக்கத்துல இருந்து ஜஸ்ட் ஒரு கிலோமீட்டர் தூரம் தான்.
இப்போ வந்து நம்ம சைட்டுக்குள்ளே வந்துட்டோம்.
ம்
மொத்தம் எத்தனை பிளாட் இருக்குது, என்னென்ன அம்யூனிட்டிஸ்லாம் கொடுத்துருக்கீங்க?
சார் மொத்தம் பார்த்தீங்கன்னா அஞ்சு புள்ளி அஞ்சு ஏக்கர் சார். மொத்தம் நூற்றி முப்பத்தஞ்சு பிளாட்ஸு.
ம்
ஸ்டார்டிங் ஃப்ரம் அறநூறுலேருந்து ரெண்டாயிரத்தி நானூறு வரை இருக்குது. அம்யூனிட்டிஸ்ன்னு பார்த்தீங்கன்னா முப்பத்தி மூணு அடி பெரிய ரோடு கொடுத்துருக்கோம், அவென்யூ ட்ரீ கொடுத்துருக்கோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பார்க்கு, ஓப்பன் ஜிம் இருக்குது.
ம்
ரெண்டு என்ட்ரன்ஸ் கேட் இருக்குது சார். இங்கே ஒன்று இருக்குது, அதுக்கப்புறம் அங்கே ஒன்று இருக்குது சார். ரெண்டு கேட் இருக்குது. செக்யூரிட்டி டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் இருக்குது சார் உங்களுக்கு.
ஒருத்தங்க வந்து ஒரு இடம் வாங்கணும்னாக்கி என்ன காரணத்துக்காக வாங்கலாம்? ஏன்னா வர்ற வழியே இந்த லெஃப்ட் சைட்லேயும் சைட்டு போட்டிருக்காங்க, இங்கே ரைட் சைட்லையும் சைட் போட்டிருக்காங்க, ஆன் ரோட்டோட இருக்குது.
ஆமாம் சார்.
அங்கெல்லாம் விட்டுட்டு இங்கே வந்து எதுக்காக வாங்கணும்?
இது பார்த்தீங்கன்னா கேளம்பாக்கத்துலேருந்து ஜஸ்ட் ஒன் கிலோமீட்டர் இருக்குது சார். ஆன் ரோட்லேருந்து இரநூறு மீட்டர் இருக்குது.
ம் ம்
இங்கேருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சூப்பர் மார்க்கெட் எதாக இருந்தாலும் சரி நீங்கள் நடந்தே போயிடலாம். இது லேட்டஸ்ட் அப்ரூவ்டு வேறு. இங்கேருந்து சிறுசேரி ஐடி பார்க்குக்கு ஜஸ்ட் ஃபிஃப்டீன் மினிட்ஸில் நீங்கள் ரீச் ஆகிடலாம் சார்.
ஓ, அப்போ வந்து ஐடி கம்பெனியில் ஒர்க் பண்ணுறவங்களாம் வந்து ஈஸியாக அங்கே வந்து க இடம் வாங்கினாக்கி வந்து ஈஸியாக அவங்க ஆஃபீஸ்க்கு வந்து டெய்லி ரீச் ஆகலாம் இல்லையா?
ஆமாம் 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 ஃப்யூச்சர் அப்ரிசியேஷனுக்கு வந்து இது வந்து ரொம்ப பெஸ்ட்டான இடம் சார் இது.
ஃப்யூச்சர்லாம் இப்போ வந்து ஒருத்தங்க வந்து இடம் வாங்குறாங்கனாக்கி இன்னும் அடுத்த ஒன் ஆர் டூ இயர்ஸில் வந்து என்ன மாதிரியான டெவலப்மெண்ட்டு நம்ம சைட்டில் வந்து இருக்கும்?
இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சாறு வருஷத்துக்கு முன்னாடி நாவலூர் பார்த்தீங்கன்னா இதே மாதிரி தான் இருந்துச்சு. இப்போ இந்த இடம் பார்த்தீங்கன்னா ஃப்யூச்சர் அப்ரிசியேஷன் ஸ்டேட் ஹைவே வேறு.
ம்
இங்கே நல்ல டெவலப்மெண்ட் வந்து இங்கே நல்லாவே ஃப்யூச்சரில் வந்து இங்கே நல்லாவே டெவலப்மெண்ட் இருக்கும் சார். இங்கே
இப்போ வந்து நம்ம சைட்டில் வந்து இப்போ என்ன ப்ரைஸ் போயிட்டு இருக்குதுங்க?
ஆக்சுவல் ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஃபோர் ட்ரிபிள் நைன் சார். இப்போ வந்து ப்ரீ லான்ச்சிங் தான் போயிட்டுருக்கு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பெர் ஸ்கொயர் ஃபீட் வந்து four seven five zero sir.
Four seven five zero.
Five zero. இங்கே பார்த்தீங்கன்னா இப்போ பக்கத்துலலாம் சைட் இருக்குன்னு சொன்னீங்க.
ம்
இப்போ அந்த சைடு இருக்குது, இந்த சைடு இருக்குன்னு சொன்னீங்க. இப்போ லெஃப்ட் சைடில் இருக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா கிரவுண்ட் வாட்டர் வந்து உங்களுக்கு சால்ட்டாக தான் இருக்கும். நம்ம சைட்டில் வந்து நீங்கள் டெஸ்ட் கூட பண்ணி பார்க்கலாம்.
ம் ஓ
ஸ்வீட் வாட்டர் தான் இங்கே. இருபது அடியில் வந்து உங்களுக்கு வந்து கிரவுண்ட் வாட்டர் சோர்ஸ் இருக்குது.
ஒரு நல்ல கிடைக்குது.
ம்
அடுத்து வந்து நம்ம சைட்டில் வந்து என்னென்ன சைஸில் இருந்து பிளாட்ஸோட ரேஞ்ச் வந்து ஸ்டார்ட் ஆகுது?
அறநூறுலேருந்து ரெண்டாயிரத்தி நானூறு வரை இருக்குது sir. Corner plot, east facing, எல்லா ஃபேஸிங்குமே இங்கே அவைலபிள் இருக்குது சார். லோனுன்னு பார்த்தீங்கன்னா நாங்கள் நைன்ட்டி பர்சன்டேஜ் வரை இங்கே பண்ணிக்கிட்டு இருக்கோம். எல்லா பேங்க் கூட நாங்கள் டைஅப் வச்சுருக்கோம் சார். உங்களுக்கு நீங்கள் வந்து இங்கே வந்து பாருங்கள். மற்றபடி உங்களுக்கு லோன்லாம் நாங்களே வந்து எல்லாமே பக்காவாக ரெடி பண்ணி கொடுத்துருவோம் சார்.
இப்போ நிறையா பேர் வந்து ஒரு சின்ன பட்ஜெட்டில் வந்து இடங்கள் தேடுறாங்க. ஒரு சின்னதாக இடம் வாங்கி வந்து ஒரு வீடு கட்டணும் அப்படிங்கிற ஆசை வந்து நிறைய பேருக்கு இருக்குது. இந்த சைட்டில் ஒரு அறநூறு ஸ்கொயர் ஃபீட்டில் வந்து ஒருத்தங்க வந்து இடம் வாங்குறாங்கன்னாக்கி அவங்க வந்து அவங்க கையில் வந்து எவ்வளோ அமௌண்ட்டு வச்சுருக்கணும், நீங்கள் பேலன்ஸ் வந்து எவ்வளோ அமௌண்ட் வந்து லோன் அரேஞ்ச் பண்ணி கொடுப்பீங்க?
அஞ்சு லட்சம் போதும் சார். அஞ்சு லட்சம் இருந்தாலே இங்கே அழகான ஒரு வீட்டு மனை வந்து வாங்கிக்கலாம் சார் நீங்கள்.
இந்த ஃபைவ் லேக்லேயே வந்து ரிஜிஸ்ட்ரேஷன் ஃபீஸ் எல்லாமே வந்து இன்க்ளூட் ஆயிரும் இல்லையா?
ஆமாம், எல்லாமே இன்க்ளூடிங் சார்.
பாஸ், இது இப்போ நம்ம சைட்டு பக்கத்தில் என்னென்ன ஸ்கூல்ஸு காலேஜ் இருக்குது?
நியர்பையே எஸ்எஸ்என் காலேஜ் இருக்குது சார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா Chettinad college, Hindustan college, V I T எல்லாமே நம்ம சைட்லேருந்து ரொம்பவே நியர்பை இருக்குது சார்.
ம்
ஸ்கூல்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா Billabong international school, Velammal Vidyashram, P S B B school எல்லாமே நம்ம சைட்லேருந்து ரொம்பவே நியர்பை இருக்குது சார்.
ம் சரி, இப்போ வந்து சைட் விசிட்டுக்கு வந்து ஒரு கஸ்டமர் வந்து வராங்கன்னு வச்சுக்கிங்களா, வெஹிக்கிள் அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறீங்களா எப்படி?
ம்
அதை பற்றி சொல்லுங்களேன்.
ஆமாம் சார். நாங்களே அவங்க ஃபேமிலியோடு வராங்கன்னா இப்போ நாங்களே வந்து கேப் ஃபுல்லாக நாங்கள் ஃப்ரீ சர்வீஸ் தான் சார் பண்ணுறோம். பிக்கப்பு அண்ட் ட்ராப்பு ரெண்டுமே நாங்கள் வந்து ஃப்ரீ சர்வீஸ் தான் சார் பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
ஓ, இப்போ வீட்டில் அவங்களே கஸ்டமர் அழைச்சிட்டு வந்து இங்கே காமிச்சிட்டு திரும்ப வீட்டிலே வந்து ட்ராப் பண்ணிடுவீங்க இல்லையா?
ஆமாம் சார். ஆமாம் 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 சார்.
இப்போ வந்து நீங்கள் வந்து இப்போ ப்ரீ லான்ச் போய்கிட்டு இருக்கு இல்லையா, ஏதாவது ஆஃபர் கொடுக்குறீங்களா?
ம் ஆமாம் சார், கண்டிப்பாக சார். இப்போ நான் சொன்னேன்ல, ப்ரீ லான்ச்சிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபோர் செவன் ஃபைவ் ஜீரோ. இப்போ நீங்கள் சைட்டுக்கு வந்து பிடிச்சிருச்சு பார்த்தீங்க, ஸ்பா ஸ்பாட்டாக புக்கிங் பண்ணுறீங்கன்னா நம்ம எம்டி சார் முன்னாடி உட்கார வச்சு உங்களுக்கு எவ்வளோ பெஸ்ட்டாக பண்ண முடியுமோ அவ்வளோ பெஸ்ட்டாக நாங்கள் பண்ணி கொடுப்போம் சார்.
சரி. ம்.
சைட் விசிட் மற்றும் கூடுதல் விவரங்களை தெரிஞ்சுக்க வீடியோல பிளே ஆகிற மொபைல் எண்ல பில்டரை டைரக்டா கான்டாக்ட் பண்ணுங்க. உங்களுக்கும் சொந்த வீடு அமைய எங்களோட அட்வான்ஸ் வாழ்த்துக்கள்.